ஒரு வருஷ பூஜை எல்லாமே நம்மளுடைய
மயிலாபுரியில் வளர்ந்தல் வாழ்வே அபயாம்பிகை தாயே ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
நான் சொல்றேன், உங்க பொண்டாட்டி முன்ன போயினே இருக்கிறா. முடியாது.
ரோடு ஃப்ரீயா விடுங்க, ஓரமா நில்லுங்க.
தங்களிடம் வரும் பெரியவர்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பாக கூட்டிச் செல்லுங்கள். ராஜகோபுரத்தின் வெளியில் நிற்கும் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றைய ஒன்றாக வரிசையாக கோயிலுக்குள் செல்லவும். இடையில் யாரும் சேர வேண்டாம்.
பொற்பதந்தனையே
அந்த பக்கம் ராஜகோபுரத்தின் வழியாக செல்லும் பக்தர்கள் பொது தரிசனம் பத்து ரூபாய் டிக்கெட் எடுத்து செல்லும் பக்தர்கள் இடதுபுறமாகவும், நூறு ரூபாய் டிக்கெட் இருநூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்து செல்லும் பக்தர்கள் வலதுபுறமாகவும் நிற்கவும். நேரமாக கூட்டம் அதிகமாக இருப்பதனால் தாங்கள் கொண்டு வரும் பொருட்களையும் நகைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். யாரும் கூட்ட நெரிசலை இழுத்து செல்ல வேண்டாம். ராஜகோபுரத்தின் வெளியில் நிற்கும் பக்தர்கள் முந்திக் கொண்டு செல்ல வேண்டாம். ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் செல்லவும். தரிசனம் காணும் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் நிற்கவும். யாரும் முந்தி செல்ல வேண்டாம். இடையிலும் சேர வேண்டாம்.
பரமன் முழத்தினில் உமைத்தையல் நாயகி நம்பி வழிபடும் அடியவர்கட்கு
ராஜகோபுரத்தின் வெளியில் நிற்கும் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் நிற்கவும். யாரையும் முந்தி செல்ல வேண்டாம். வரிசையில் நிற்கும் வரிசையில் பார்க்கும் பக்தர்கள் இடையில் யாரையும் சேர்க்க வேண்டாம். வரிசை நீண்டு கொண்டே சென்றிருப்பதனால் முந்தி செல்ல வேண்டாம், இடையில் செல்லவும் வேண்டாம். கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதனால் தங்கள் பொருட்களையும் அணிந்திருக்கும் அணிகலன்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள்.
பாபா பாபா முருகையா வடிவேல் அழகா முருகையா வா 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 முருகையா வடிவேல்
ராஜகோபுரம் அருகில் உள்ள பக்தர்கள் வரிசையில் நிற்கவும்.
வடிவேல் அழகா
வரிசையில் போங்க, வரிசைக்கு போங்க.
வா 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 வா
வரிசை நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்கிறது. வரிசை ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றன் ஒன்றன் பின்னாக வாங்க.
வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா,
மேலும் குழந்தைகளையும் பெரியவர்களையும் பாதுகாப்பாக அழைத்து வாருங்கள் அழைத்து வாருங்கள்.
வடிவேலழகா முருகையா, வா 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 வா.
மேலும் மருத்துவ உதவி ஏதேனும் தேவைப்பட்டால் ராஜகோபுரம் அருகில் உள்ள சிறப்பு மருத்துவ முகாமை தொடர்பு கொள்ளவும். மேலும் காவல் உதவி ஏதேனும் தேவைப்பட்டால் அருகில் உள்ள ராஜகோபுரம் அருகில் உள்ள புறக்காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளவும்.
வேலூர் வளரும் முருகையா, நான் வேண்டும் வரங்கள் தருமையா.
ராஜகோபுரம் வெளியில யாரும் தேவையில்லாம நிக்காதீங்க. வரிசையில போறவங்களுக்கு வழி விடுங்க. வரிசையில் நிக்கிறவங்க ஒன்றன் பின் ஒன்றாக நில்லுங்க. யாரையும் உள்ளே சேர்க்காதீங்க. வரிசை ரொம்ப தூரம் நீண்டுகிட்டு போயிட்டு இருக்கு. யாரையும் உள்ளே சேர்க்காதீங்க. வெளியில தரிசன காண வரும் பக்தர்கள் ராஜகோபுரத்தின் உள்ளே செல்லும் பொழுது பொது தரிசனம் பத்து ரூபாய் டிக்கெட் எடுத்து செல்லும் பக்தர்கள் இடதுபுறமாகவும் நூறு ரூபாய்.
அண்ணாமலையமரருள் முருகா, உன்னை அனுதினம் போற்ற அருள் முருகா. அண்ணாமலையமரருள் முருகா, உன்னை அனுதினம் போற்ற அருள் முருகா. ஆவினன் குடிவாழ் ஆறுமுக, ஆவினன் குடிவாழ் ஆறுமுக, எனக்கு ஆறுதல் தருவாய் ஆறுமுகா, எனக்கு ஆறுதல் தருவாய் ஆறுமுகா. பழனி மலைவாழ் பரம்பொருளே, பரம்பொருளே,
ராஜகோபுரத்தின் கீழே வரிசையில நிக்கிற பக்தர்கள் மட்டும் வரிசையில நிக்க, யாரும் இடையில போறாதீங்க. வரிசையில நீண்டுகிட்டே வரிசை போயிட்டு இருக்கு. யாரு உள்ளங்க இடையூறா இருக்காதீங்க, யாரையும் உள்ளங்க சேர்க்காதீங்க.
பரமசிவன் திரு அருள்குமரா உன்னை பரவி துதித்திட அருள் புரிவாய். வா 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 முருகையா வடிவேலழகா முருகையா வா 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 வா
வேளச்சேரி அனிதா, வேளச்சேரி புனிதா, உங்க எங்க இருந்தாலும் புறக்காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வேளச்சேரி புனிதா, உங்க அண்ணன் செந்தில்குமார் ராஜகோபுரம் அருகில் உள்ள புறக்காவல் நிலையத்துல நிக்கிறாங்க. ராஜகோபுரத்தில் வெளியே நிற்கும் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் நில்லுங்க. யாரும் யாரையும் முந்தி செல்லாதீங்க. கூட்டம் அதிகமாக இருப்பதனால் யாரும் யாரையும் முந்தி செல்ல வேண்டாம். வரிசையில் நீண்ட நேரமாக காத்திருக்கும் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செல்லவும். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வரிசையில் நிற்கிறவங்கள யாரும் இடையூறு இல்லாம செல்லுங்கள். யாரும் யாரிடையும் இடையில் கூற வேண்டாம், சேர வேண்டாம், இடையில் சேர்க்க வேண்டாம். ராஜகோபுரத்தின் அருகே கூட்டமாக நிற்க வேண்டாம். வரிசையில் இருக்கிறவங்க மட்டும் நில்லுங்க. தாங்கள் கொண்டு வரும் பொருட்களையும் அணிந்து வரும் அணி கலன்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தாங்கள் கூட்டி வரும் குழந்தைகளையும் பெரியவர்களையும் பாதுகாப்பாக அழைத்துச் செல்லுங்கள். மேலும் ஏதேனும் காவல் உதவி தேவைப்பட்டால் ராஜகோபுரம் அருகில் உள்ள புறக்காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளவும். மேலும் மருத்துவ உதவி ஏதேனும் தேவைப்பட்டால் ராஜகோபுரம் அருகில் உள்ள சிறப்பு மருத்துவ முகாமை தொடர்பு கொள்ளவும். ராஜகோபுரம் வழியாக செல்லும் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் நிற்கவும். யாரும் யாரையும் முந்தி செல்ல வேண்டாம். இடையில் யாரையும் சேர்க்க வேண்டாம்.
ராஜகோபுரம் அருகில் நிற்கும் பக்தர்கள், வரிசையில் நிற்கும் பக்தர்களை இடையூறு செய்ய வேண்டாம். ஒன்று இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துச் செல்லும் பக்தர்கள் வலதுபுறமாகவும் நிற்கவும்.
மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
நீங்க தான் கண்ணப்பா கண்ணப்பா நீங்க சொன்னாங்க. சொன்னாரு அப்படியே அத்தனை அந்த கல் இது வந்து இந்த உடல்
வெளியே.
இங்க உள்ள ஆயிரம்
ஆமா.
அந்த கருமை அப்படியே தேஞ்சு தேஞ்சு அந்த மாதிரி இருக்கு. அந்த கருமை எப்ப தேஞ்சு அந்த விதை அந்த பூமி போயிட்டு அந்த பூமி போயிட்டே இருக்கு. அதான் நீங்க எண்ணம் உள்ளதுக்கே நீங்க காரணம் வந்து நம்ம காரணம் அதாவது சொல்றோம்னாக்கா நீங்க எங்க உங்க அப்பா அம்மா இறந்து வந்த பிறகு அவங்க வழி பண்ணா கொண்டு
சண்டே தான் சரி. ஒரு ஆறு மணி போல ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி
சரி சரி.
கிழக்கு கிழக்கு கிழக்கே வாங்க, கிழக்கு வாங்க சார். கிழக்கே போகிற கிழக்கே வாங்க.